ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமே சீரிஸான Noble Try Mastering Magic season one episode twelve, அதாவது ஃபைனல் எபிசோடு தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஃபைனல் எபிசோடுக்கு தகுந்தபடி இந்த எபிசோட் ஒர்த்தியாக இருக்கும் தான். பட் லாஸ்ட் எபிசோட் அப்படின்னு இந்த எபிசோடில் பெருசாக எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதை நான் கடைசியில் explain பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ள போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Noble Try Mastering Magic season one episode twelve, அதாவது ஃபைனல் எபிசோடு. கிங்குன்னா இந்த மாதிரி ஒரு கேசலில் தான் வாழணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு ஒரு கேசலே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. அண்ட் இந்த கேசலில் மெய்டா வேலை பார்க்கறதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் தான் போய்கிட்டு இருக்கு. பசங்கெல்லாம் மெய்டா இருக்க தகுதி இல்லை, வெளியே போங்கடா அப்படின்னு சொல்லி ஸ்கார்லெட் பசங்க எல்லாத்தையும் துரத்தி விட்டுருதா. இப்போ ஒன்லி கேர்ள்ஸ் மட்டும் தான் இருக்காங்க. மெய்டா வேலை பார்க்க தெரியாத ஆளுங்கெல்லாம் வெளியே போயிருங்கன்னு சொல்ல என் மாஸ்டருக்காக நான் அதை கத்துக்கிறேன் அப்படின்னு ஸ்கார்லெட் சொன்னா அதை கத்துக்கிட்டு அப்புறம் அந்த செலெக்ஷனுக்கு வாங்கன்னு சொல்லி வேலை தெரியாதவங்களே அனுப்பி விட்டுருந்தாங்க. பேலன்ஸ் இருக்கிறது எல்ஸ் மட்டும் தான். ரேண்டமா சீட்டு குலுக்கி போட்டு பார்த்து எடுக்கிறாங்க. ரெண்டே ரெண்டு ஸ்லிப்பை தவிர மத்த எல்லாம் எம்டியா இருக்கும். லாண்ட்ரி வேலையை நான் பார்க்கணும்னு ஒரு பொண்ணு சொல்லிட்டு மிஸ்டர் லியா துணி என் கையில இருக்குன்னு சொல்றா. நான் சமைக்க போறேன், என் சமையல் தான் அவருக்கு ரத்தமா மாறும்னு ஒரு பொண்ணு ஹாப்பியா இருக்கா. ஒவ்வொரு மாசமும் அந்த ப்ராசஸ் நடக்கும். செலக்ட் ஆகாதவங்க அடுத்த மாசம் ட்ரை பண்ணுங்கன்னு ட்ரை நான் சொல்றேன். செலக்ட் ஆகாதவங்களும் கொஞ்சம் சீரப்பாக்குறாங்க. இப்போ ஃப்ளோரா நம்ம ஹீரோ கேசல்குள்ள இருந்து லைட் மேஜிக் அவளால யூஸ் பண்ண முடியுது. இதே எப்படி சாத்தியானவா கேட்டா நம்ம ஹீரோ கூட அவ ஃபேமிலியர் கான்ட்ராக்ட் போட்டதுனால இது பாசிபிள் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். இந்த மொத்த சிட்டிலையும் மித்திரில மேஜிக் ஸ்டோரேஜ் மாதிரி பதிச்சு வச்சிருக்கேன், இல்ல எல்லாராலையும் யூஸ் பண்ணிக்கிட முடியும் நம்ம ஹீரோ சொல்றான். பட் காமனர்ஸ்க்கு எதுக்கு இவ்வளோ லக்ஸரியை கொடுக்கணும் அப்படின்னு ஃப்ளோரா கேட்கவும் இது எல்லாருக்கும் ஒரு கன்வீனியன்ட்டா மாறிடுச்சுன்னா மேபி பீப்புள் புது ஐடியாஸோட புதுசாக எதையாச்சும் கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும் உண்மையிலேயே நீங்க அமேசிங் மிஸ்டர் லியாம் அப்படின்னு ஃப்ளோரா சொல்றா. இந்த இடத்துல வாழ்றது பிரின்சிபாலிட்டி ஆஃப் பால்டாவோட சூப்பரா இருக்கு அப்படின்னு வா சொல்றா. மாஸ்டர் கேக்குதா, உங்களை பாக்குறதுக்கு சில பேர் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி காய் நம்ம ஹீரோட்ட சொல்றான். அது யாருன்னு கேட்கவும் டிராகோன்ஸ்லாம் வந்திருக்காங்கன்னு சொல்லவும் அப்படின்னா அவங்க குவாட் ஸ்டார்ல இருந்து வந்திருப்பாங்க, அவங்க எல்லாம் ரொம்ப ஸ்கில்ஃபுல்லான ஆளுங்க அப்படின்னு சொல்லி ஃப்ளோரா சொல்றா. நம்ம ஹீரோவோ டக்குன்னு டெலிபோர்ட் ஆகி அந்த இடத்துல போய் பாக்குறான். அவங்க கொண்டு வந்திருக்கிற அந்த டிராகன்ஸ் எல்லாமே வந்துட்டு நம்ம ஹீரோவை பார்க்கவோ பயப்படுதுங்க. எதுக்கு டிராகன்ஸ்லாம் பயப்படுதுங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அதுங்கெல்லாம் மான்ஸ்டர்ஸ்ங்கிறதுனால சர்வைவல் இன்ஸ்டிங்னால அதுங்க பயப்படுதுங்க. டிராகனை பார்த்தா அந்த லிசர்ட்ஸ்லாம் பயப்படுதுன்னு செய்யும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ டிராகன் சொல்லுது. அங்க பார்க்க ரேடான் ஜூனியர் மாதிரி தானே இருக்கு நம்ம ஹீரோ கேட்டா ஸ்டார் ஃபிஷோ ஹியூமன்ஸும் உனக்கு ஒன்னா, நீ கம்பேர் பண்றது அப்படிதான் இருக்கு அப்படின்னு சொல்லி ரேடான் சொல்றா. என் பேரு ஷீலா, குவாட்ஸ்டாரோட நைன்டீன்த் பிரின்சஸ், நீ தானே லியாம் ஹாமில்டன், லேண்ட் ஆஃப் மான்ஸ்டர்ஸோட கிங் நீ தானே அப்படின்னு வா கேட்கவும் ஆமா நம்ம ஹீரோ சொல்றான். உன் கூட நான் ஃபைட்டிங் சேலஞ்ச் பண்றேன், ஃபைட் பண்ணாதான் ஒருத்தரை பத்தி ஒருத்தர் தெரிஞ்சுக்கிட முடியும் அப்படின்னு வா சொல்றா. ஆமா அப்படின்னு சொல்லி காயும் அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். ஒரு பொண்ணு பையனை புரிஞ்சுக்கிறதுக்கு இன்டிமேட்டா இருந்தாதான் புரியும் நீ நினைச்சிருக்கல, பட் அது உண்மை கிடையாது. அதுக்கான செகண்ட் வழி ஃபைட் பண்ணி பாக்குறது அப்படின்னு ஷீலா சொல்றா. ஜாயின் பண்ற அளவுக்கு ஒர்த்தியானவனா நான் உன்னை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு வா சொல்லுவோம். என் கூட இவங்க கண்ட்ரி ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறத பத்தி சொல்றா போல அப்படின்னு நம்ம ஹீரோவும் சரி ஓகே அப்படின்னு சொல்லியிருந்தான். ஏன்னா குவாட்ஸ்டரை தவிர்த்து மற்ற ரெண்டு கண்ட்ரியும் தன்னோட பிரின்சஸை கல்யாணம் பண்ணி தாரன்னு சொல்லியிருந்தாலுமே ஐஜி இன்சிடென்ட்ல நம்ம ஹீரோவை ஹெல்ப் பண்ண விடல. ஃப்ளோராவை ஸ்கீம் பண்ணி தான் அந்த இடத்துக்கே அனுப்புனாங்க. குவாட்ஸ்டரோட பிரின்சஸ் வந்து நேர்மையா வந்து பேசுறா. சோ ஃபைட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஷீலா ரொம்பவே ஃபாஸ்டா மூவ் ஆகுறா. நம்ம ஹீரோவால பார்க்கவே முடியல. சோ சுத்தி மேஜிக் பேரியரை கிரியேட் பண்ணி வைக்கிறான். அட்டாக் ஒர்க் ஆகல நான் மேஜிக் அட்டாக்காவா யூஸ் பண்றேன், டாஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி ரேடா நம்ம ஹீரோட்ட சொல்றா. டக்கு நம்ம ஹீரோவும் டாஸ் பண்றா. பார்த்தா மேஜிக் அட்டாக் பிசிக்கல் அட்டாக் ரெண்டுமே இல்லாத மாதிரி அவ ஒரு மேஜிக் ஸ்பாட யூஸ் பண்றா. அப்சல்யூட் ஷீல்டால அதை தடுக்க முடியாதே அப்படின்னு நம்ம ஹீரோ பாக்குறான். இதோட உன் கதை முடிஞ்சுது அப்படின்னு ஷீலா அட்டாக் பண்ண வந்தா அவ எங்க மூவ் ஆகுறாளோ அந்த இடத்த நம்ம ஹீரோ கை காமிக்கிறான். இவ்வளோ ஸ்பீடா மூவ் ஆனாலும் எப்படி உன்னால பார்க்க முடியுதுன்னு வா கேட்டா.
ச
சுத்தி நான் மேஜிக் ஃபாக கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். எந்த இடத்துல மேஜிக் என்னால சென்ஸ் பண்ண முடியோ அந்த இடத்துக்கு என் கை ஆட்டோமேட்டிக்கா போற மாதிரி நான் செட் பண்ண நம்ம ஹீரோ சொல்றான். நீ திறமையா இருக்க, குவாட்ஸ்டர்ல உனக்கு டாப் மேஜுக்கான பொசிஷனையே கொடுக்கலாம்.
இப்போ
நம்ம பேச ஆரம்பிக்கலாமான்னு வா கேட்கறா. நம்ம ஹீரோ டெலிபோர்ட் பண்ணவோ இது இல்யூஷனான வா கேட்கறா. இது ரேடானோட ஒரு டெலிபோர்டேஷன் ஸ்பெல்ல நம்ம ஹீரோ சொல்லவும் டிராகன் கிரவுனான்னு கேட்கவும் அந்த டிராகன் கொஞ்சம் சோகமாகுது.
இது
நீ அவரோட நிறைய ஸ்பெல்ல மாஸ்டர் பண்ணிருக்கேன்னு கேள்விப்பட்டனே அப்படின்னு வா கேட்கறா. ஜமீலும் பால்ட்டியாவும் அவங்களோட பிரின்சஸும் வந்து ஆஃபர் பண்ணாங்க. இவ என்ன ஆஃபர் பண்ண போறா அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிச்சா, எங்களோட மிலிட்டரி ஃபோர்ஸஸ் அவன் கூட ஷேர் பண்றோம், அது போக உன் நாட்டு மேல நாங்க எப்பவுமே படையெடுக்க மாட்டோம் அப்படிங்கிற கண்டிஷனை வந்துட்டு அவ ஒரு ஆஃபரா வைக்கிறா.
அண்ட்
குவாட்ஸ்டர்ல ராஜா வம்சாவளி எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குற ஒரே விஷயம் அந்த டிராகன் கிரவுனை மட்டும் எதிர்க்க கூடாது அப்படிங்கிறது.
டிராகன்
டிராகன் கிரவுனால எங்க நேஷனே டெஸ்ட்ராய் ஆயிருக்கும்னு சொல்லவும் அது உண்மையா ரேடான்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ஆமா அப்படின்னு அது சொல்லுது. நீ அந்த டிராகனோட பவரை இன்ஹெரிட் பண்ணிருக்கேன்னு கேள்விப்பட்டேன். அதே மாதிரி அந்த டிராகன்ஸும் உன்னை பார்த்து பயந்துச்சு.
ஸோ
அந்த டிராகனோட பவர் ஏதோ ஒன்று உன்கிட்ட இருக்க போய் தான் அதுங்கெல்லாம் அப்படி ரியாக்ட் பண்ணிருக்கு. எங்க நாட்டோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நீ ஏத்துக்கிறியா அப்படின்னு அந்த பிரின்சஸ் கேட்கவும் ரேடான் என்ன பண்ணலாம் நம்ம ஹீரோ கேட்கறான். ஆஃபர் அக்செப்ட் பண்ணிக்கோ, எவ்வளவுதான் நம்ம கண்ட்ரி பவர்ஃபுல்லா இருந்தாலும் சண்டை இல்லாம முடிக்கிறதும் நல்ல விஷயம் தானேன்னு சொல்லவும் சரி நம்ம ஹீரோவும் ஆஃபர் அக்செப்ட் பண்றான். ரேடான் உன்னை பார்த்து அவ அவ்வளோ பயப்படுறா, அந்த அளவுக்கு நீ அவங்க கண்ட்ரிக்கு என்ன பண்ண அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ரேடான் அமைதியா இருக்கிறா. சரி உன் கண்ட்ரியோட நேம் என்ன அப்படின்னு அந்த பிரின்சஸ் கேட்டா, அந்த டிராகன் டிராகன் ஃபார்ம்ல வெளியே வந்து லியாம் ரேடான் அதுதான் இந்த கண்ட்ரியோட நேம் அப்படின்னு சொல்லுது. அந்த கண்ட்ரியை நீ அழிச்சிட்டேன்னு உன்னை கலாச்சதுக்காப்பா இப்படி பண்ற அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். நம்ம ரெண்டு பேர் பேரும் நேஷன் நேம்ல இருக்கிறது நல்லது தானே ரேடான் சொல்லுது. டிராகனை நேர்ல பார்த்ததுல அந்த பிரின்சஸ் வந்து ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்கு. அதுக்கப்புறம் ஷீலா நம்ம ஹீரோட்ட பேசும்போது ரொம்பவே மரியாதையோட பேச ஆரம்பிச்சிட்டா. லியான் ரேடான்ங்கிற பேரு நம்ம ஹீரோக்கு கொஞ்சம் எம்பாரசிங்கா தான் இருக்கு. நைட் ஆயிடுச்சு, இங்க தூங்கிட்டு போங்கன்னு தங்குறதுக்கு ரூம காட்டுறா நம்ம ஹீரோ கூட்டிட்டு போனா இந்த மொத்த இடமும் வெளிச்சமா இருக்கே அப்படின்னு சொல்லி அவ போய் பாக்குறா. இந்த மொத்த சிட்டியும் ஒரு ஏன்ஷியன் ஸ்டோரேஜ் டிவைஸ். எல்லா மக்களாலையும் மேஜிக் யூஸ் பண்ண முடியும். அவங்க வீட்டுக்குள்ள இருந்துட்டே மேஜிக் யூஸ் பண்ண முடியும். எல்லாமே லைட்டிங் ஸ்பெல்ல நம்ம ஹீரோ காமிக்கிறான். அந்த லேடி எப்படி வாட்டர் யூஸ் பண்றா அப்படின்னு சொல்லி ஷீலா ஷாக் ஆகுறா. லைட் ஃபயர் வாட்டர்னு தேவையான எல்லாத்தையும் எல்லாராலையும் யூஸ் பண்ண முடியும் நம்ம ஹீரோ சொல்றான். இது ஒரு நைட்லெஸ் சிட்டி, சூப்பர், எப்படி இதை பண்ணீங்க அப்படின்னு வா கேட்கவும் ஒரு மித்ரல் மைனை நான் கண்டுபிடிச்சேன், அதை வச்சு தான் நம்ம ஹீரோ சொல்றான். மித்ரல் எவ்வளவு ஈஸியா யூஸ் பண்ணா அப்ப இவன் ஆர்மி எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவ யோசிக்கிறா. இவ்வளவு மேஜிக் யூஸ் ஆகுதுன்னா அப்ப மேஜிக் கிறிஸ்டல்லாம் வேஸ்டா போகுமேனு வா கேட்கவும் மேஜிக் கிறிஸ்டல்னா என்ன நம்ம ஹீரோ கேட்டா கிட்டத்தட்ட அது ஒரு கழிவு மாதிரின்னு சொல்லலாம். மேஜிக் யூஸ் பண்ணும்போது அதுல இருந்து வேஸ்டேஜ் ரிலீஸ் ஆகும், அது ஒரு கிறிஸ்டலா ஃபார்ம் ஆகும்னு வா சொல்றேன். கேண்டில் யூஸ் பண்ணும்போது அதோட உருகுன வேஸ்ட் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் மேஜிக் யூஸ் பண்ணும்போதும் ஏர்ல கிரியேட் ஆகுற அந்த மேஜிக் ஒரு கிறிஸ்டலா ஃபார்ம் ஆகும்னு சொல்லவும் பட் எனக்கு அப்படி எதுவும் வேஸ்டேஜ் ஆகுறது இல்லைன்னு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேஜிக் நான் எஃபிஷியன்சியா யூஸ் பண்ணுவேன் நம்ம ஹீரோ சொல்றான். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹியூமன்ஸ் எல்லாம் பாசிபிள் கிடையாதுன்னு வா கேட்டா அந்த டிராகன் எனக்கு ட்ரைனிங் கொடுத்துருக்கு நம்ம ஹீரோ சொல்றான். ரேடான் கிட்ட நம்ம ஹீரோ அதை பத்தி விசாரிக்கவும் எஃபிஷியன்சி இல்லாம மேஜிக்கை ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு ரேடான் சொல்றான். மேஜிக்கே ஆக்டிவேட் ஆகல, நீ டேரக்டா ஜீரோ பர்சன்ட்ல யூஸ் பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி அவ பாராட்டுறா. வேஸ்டான அந்த மேஜிக்லாம் காத்துல பறந்து இப்போ அப்படியே டஸ்ட் மாதிரி கீழே போய் படியுது. டைம் போக போக இந்த டஸ்ட் எல்லாமே சேர்ந்து அப்படியே ஒரு மேஜிக் கிறிஸ்டலா கிரியேட் ஆகும் அப்படின்னு ரேடான் சொல்றா. சிட்டில எல்லா மக்களும் மேஜிக் யூஸ் பண்றதுனால மேஜிக் கிறிஸ்டல்ஸ் நிறையவே ஃபார்ம் ஆயிருக்கு. ஒரு மேஜிக் கிறிஸ்டலை நம்ம ஹீரோ போய் எடுக்கிறோம். இதோட மேஜிக் பவரை இது இழந்துருச்சு, இது வெறும் கல்ல மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ரேடான் சொல்றா. இதுக்கு பிளட் ஸ்டோன்னு இன்னொரு பேரும் இருக்கு. ஏன்னா வார்ல எல்லாரும் நிறைய மேஜிக் யூஸ் பண்ணி அங்கதான் இது அதிகமா ஃபார்ம் ஆகும் அப்படின்னு வா சொல்றா. வச்சு ஏதாச்சும் காசு பார்க்க முடியுமா நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அரசு எதுக்கு என்ன கூப்பிட்டு விட்டீங்கன்னு ப்ரோனோ கேட்கறான். மரியாதைலாம் வேணா நம்ம ஹீரோ வந்துட்டு ஐஜி வாட்டர் பிரச்சனையை பத்தி கேட்கும்போது அது சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு அவன் சொல்றான். இந்த மேஜிக் கிறிஸ்டலை இப்ப நம்ம ஹீரோ காமிக்கிறான். இதோட அழகுக்காக சில நோபல்ஸ் இதை எல்லாத்தையும் வாங்குவாங்க. பட் இது மேஜிக் வேஸ்டேஜ் ஈஸியா கிடைக்காதே அப்படின்னு சொல்லி ப்ரோனோ கேட்டா. மற்ற கண்ட்ரியும் நம்ம ஹீரோ மேஜிக் சிட்டியா மாத்தினது அவனுக்கு எக்ஸ்பிளைன் பண்றான்.
ஸோ
மேஜிக் கிறிஸ்டல் நிறைய கிரியேட் ஆகும் நம்ம ஹீரோ சொல்லவும் மொத்த சிட்டியோ மித்ரிலால கவர் பண்ணிருக்கியான்னு ப்ரோனோ ஷாக் ஆயிட்டு சரி இந்த கிறிஸ்டலுக்கு வேல்யூ இருக்கு, அதை வந்து அதோட லேயர்ஸை வச்சு தான் கனெக்ட் பண்ணுவாங்க, அலோவ் பண்ண அவங்களுக்கு இந்த பிசினஸை என்னால முடிஞ்ச அளவு ப்ராஃபிட்டோட பண்ணி தரேன்னு ப்ரோனோ சொல்றான். இது ஒரு யங் மேஜிக் கிறிஸ்டல் நம்ம பார்த்த உடனே கண்டுபிடிச்சதான், இது ரீசெண்டா தான் ஃபார்ம் ஆயிருக்குன்னு எப்படி கண்டுபிடிச்சா நம்ம ஹீரோ கேட்டா இதோட லேயர்ஸை வச்சு தான். வருஷங்கள் போக போக இதோட லேயர்ஸ் குட்டி ஆகும், அப்பதான் இதோட மதிப்பும் இன்க்ரீஸ் ஆகும் நம்ம சொல்லுவோம். டெக்ஸ்ட் பாக்ஸை யூஸ் பண்ணா ஒன் ஹவருக்கு ஒன் இயர் போகும் நம்ம ஹீரோ சொல்றான். இதை மட்டும் யூஸ் பண்ணா இது ஒரு சூப்பரான ஜுவல்லா கிரியேட் பண்ண முடியும்னு ப்ரோனோ சொல்றான். இப்போ மூணு வாரம் கழிச்சு ஐநூறு வருஷம் போயிடுச்சு. பெரிய மேஜிக் கிறிஸ்டல் ரொம்பவே குட்டியா மாறிடுச்சு. அண்ட் அது பார்க்கவும் அழகா இருக்கு. இந்த பாக்ஸ்ல அதை வைங்க அரசே அப்படின்னு ப்ரோனோ சொல்றான். இப்போ அது ரொம்ப அழகா தெரியுதே நம்ம ஹீரோ கேட்கவும் இதுதான் மெர்ச்சன்ட்ஸோட டெக்னிக் அப்படின்னு சொல்லி ப்ரோனோ காமிக்கிறான். ஐட்டம் பாக்ஸ்க்குள்ள நம்ம ஹீரோ அதை போடவும் நம்ம ஹீரோவோட பாடி டபுள் அந்த மேஜிக் யூஸ் பண்ணி அந்த பாக்ஸை வெளியெடுத்து குவாட்ஸ்டரோட கிங்டம்க்கு ஃப்ரெண்ட்ஷிப்போட அடையாளமா மிஸ்டர் லியாம் இதை கொடுத்திருக்காருன்னு காமிக்கவும் பிரைசரும் அதை அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு இது ஐநூறு வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறாங்க. சில்வர் காயின்ஸை யூஸ் பண்ணி என்னோட பவர் என்னன்னு மத்த நேஷனுக்கு காமிச்சேன். அது பத்தாதன் வாட்டர் ப்ராப்ளம்லையும் ஹெல்ப் பண்ணேன். குவாட்ஸ்டருக்கு இந்த ஜெம் ஸ்டோன் நான் கிஃப்டா கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பா அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பா தான் இருப்பாங்க நம்ம ஹீரோ சொன்னா. உன் ஸ்ட்ரென்த் என்னங்கிறது உனக்கே தெரியாம நீ அவங்களுக்கு நிறைய ஷோ ஆஃப் பண்ணிருக்க அப்படின்னு ப்ரோனோ சொல்றான். ஸ்கார்லட் ராடான்னு எல்லாருமே தான் எனக்கு இதுல ஹெல்ப் பண்ணிருக்காங்க நம்ம ஹீரோ யோசிக்கிறான். குவாட்ஸ்டரோட கோயின் அந்த மேஜிக் கிறிஸ்டலை பார்த்து ரொம்பவே ஹாப்பியா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ரெய்னா சொல்றா. அது அவ்வளோ வேல்யூபிளா நம்ம ஹீரோ கேட்கறான். பதிலுக்கு அவங்களும் நம்ம ஹீரோக்கு கிஃப்ட் அனுப்பி விட்டுருக்காங்க. ஷீலா நம்ம நேஷன் கூட ஃப்ரெண்ட்லி ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு ரெய்னா சொல்றா. மத்த நேஷனும் இதே மாதிரி பண்ணிட்டா நல்லா இருக்கும் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். மிஸ்டர் லியாம் ஃப்ரீயா இருந்தா எங்க கூட அட்வென்ச்சரிங் வாங்க அப்படின்னு சொல்லி ஆசனாவோ ஜோடியோ கூப்பிடுறாங்க. கில்டுக்கு வந்தா என் பிரதர் ஆல்பவிட் மூஞ்சில முழிக்க வேண்டியது இருக்குமே நம்ம ஹீரோ யோசிக்கிறான். பிரச்சனை நம்ம ஒரு நாள் என்கிட்ட ஓடி வருவல்ல அப்ப பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆல்பவிட் நினைக்கிறான். இப்படியே ஒரு கிங்கா நம்ம ஹீரோக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்துடுச்சு. அது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நமக்கு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. மற்ற நேஷன்ஸோட மூமெண்ட்டை பத்தியும் இனிமே ரெகுலரா ஒரு மீட்டிங் வச்சு பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ட் இதுக்கான வழியை நாங்க பாத்துக்கிட்டோம், நீங்க உங்களோட ஓன் டிராகன் கார்டு வழியில போங்க அப்படின்னு ஸ்கார்லட் சொல்றா. அதுக்கான வழி மேஜிக் தான் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ மேஜிக்கை கத்துக்கிட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்கான். ராடான் கூட சேர்ந்து இன்னும் மேஜிக்கை கத்துக்கிட்ட ட்ரைனிங் எடுக்கிறான். இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. இந்த அனிமையோட ஓப்பனிங் சீனோட ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு ஹீரோ ஏஞ்சல் விங்ஸை வச்சு பறக்கிற மாதிரியே காமிச்சிருப்பாங்க. பட் கடைசி வரை இந்த அனிமையில வந்துட்டு நம்ம ஹீரோ ஏஞ்சல் விங்ஸை யூஸ் பண்ணி எந்த இடத்துலையுமே பறந்து நம்ம பார்த்ததில்ல. மேபி அது சீசன் டூவில் வரலாம்னு நினைக்கிறேன். சீசன் டூ வந்தால் கண்டிப்பாக நான் தமிழ் டப் பண்ணி போடுறேன். Thank you for வாட்சிங். Bye guys. இன்னொரு புது அனிமையில ஃபர்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.